ஒருத்தர் தனக்குள்ள முழுசா உடைஞ்சு போகும்போது அவங்களுக்கு நம்பிக்கையை தர்ற ஒரு விஷயம் என்ன?
இந்த கஞ்சா, மது, கெட்ட பழக்கங்கள் இதெல்லாம் பாப் கலாச்சாரத்திலிருந்து எங்க மேல திணிக்கப்படுது. நாங்க என்ன செய்யறது?
ஒருத்தங்களுக்கு சொந்தமா இருக்கிற உணர்வில்லாம இருக்கிறோம். இந்த அதிருப்தியையும் தனிமையையும் எப்படி கையாளறது?
வாழ்க்கையில் பாதைகள் பிரியும் இடத்துல ரெண்டு விஷயங்களுக்கு இடையில ஒன்றை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நான் என்ன செய்யணும் சத்குரு?
சில இளைஞர்கள் தோல்வி, காதல் தோல்வி, இழப்பு இப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கும் போது அவங்க பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலாக போதைப் பொருளையும் மதுவையும் எடுத்துக்கிறாங்க. அதனால ஒருத்தர் தனக்குள்ள முழுசா உடைஞ்சு போகும்போது அவங்களுக்கு நம்பிக்கையை தர்ற ஒரு விஷயம் என்ன?
Oh.
அட, மனசுடைஞ்சவங்க இவ்வளோ பேர் கை தட்டுறீங்க.
<laughs> So, <laughs> when he is fully
ஒருத்தர் முழுசாக உடஞ்சி போயிருக்கும்போது அவர் என்ன செய்ய? நீங்கள் முழுசாக உடஞ்சி போகிறத அனுமதிக்க விரும்புகிறீங்களா? அதுதான் கேள்வி. உங்கள் வாழ்க்கையோட முற்பகுதியில் வேலை செய்யாத பல விஷயங்களை பிற்காலத்தில் பெரிய வரப்பிரசாதமாக நீங்கள் பார்ப்பீங்க. இதை பார்க்கறதுக்கு பல வழிகள் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுறேன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் நடந்துச்சு. அப்போ தான் நாசி இயக்கம் ஜெர்மனிலையும் ஐரோப்பாவுடைய சில பகுதிகள்லையும் வளர்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஆஸ்திரியாவில் சில ஜெர்மன் படை வீரர்கள் வந்து வீடுகளுக்குள்ளே புகுந்தாங்க. ஒரு பணக்கார யூதர் குடும்பத்துடைய கதவை உடைச்சு உள்ளே போய் பெரியவங்களை தனியாக கொண்டு போனாங்க. எல்லாத்தையும் கொள்ளையடிச்சாங்க. ரெண்டு குழந்தைங்க, ஒரு பன்னெண்டு வயசு பெண் குழந்தை, ஒரு எட்டு வயசு பையன், அவங்கள வேற இடத்துக்கு கொண்டு போனாங்க. அவங்கள ஒரு ரயில் நிலையத்துக்கு கொண்டு போனாங்க. எல்லாரும் ட்ரெயினில் ஏறினாங்க. அந்த பொண்ணும் பையனும் ஏறினாங்க. ஆனால் அந்த சின்ன பையன் ஷூ போட மறந்துட்டான். அவன் ஷூவை வெளியே விட்டுட்டான். அவனை ரயில் பெட்டிக்குள்ளே தள்ளிட்டாங்க. அதனால ஷூ இல்லாமல் வந்தான். அவனோட அக்கா பன்னிரெண்டு வயசு பொண்ணு, அவளுக்கு தம்பி ஷூ இல்லாமல் வர்றதை பார்த்ததும் கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. அவன் காதை பிடிச்சி நல்லா முறுக்கி நல்லா திட்டி அவன் கன்னத்தில் அரைஞ்சா. அவ, முட்டாள், இருக்கிற பிரச்சனை போதாதா, நீ வேற ஷூ இல்லாமல் வரணுமா அப்படின்னு கேட்டா. ஏன்னா ஜெர்மனியில் குளிர்காலத்தில் ஷூ இல்லைன்னா காலே போயிடும். அதுக்கு தான் அவளுக்கு அவ்வளோ கோபம். ரயில் பயணத்தோட அடுத்த நிறுத்தத்தில் பசங்க பொண்ணுங்களை எல்லாம் தனித்தனியாக பிரித்து விட்டுட்டாங்க. நாலு வருஷத்துக்கு அப்புறம் போர் முடிஞ்சு சித்திரவதை முகாமை விட்டு அவள் வெளியில் வந்தப்போ அவளோட தம்பி உட்பட அவள் குடும்பத்தில் இருந்த பதினேழு பேரும் காணாமல் போயிட்டாங்க. ஒருத்தரும் இல்லை, அவங்கள பற்றி எந்த தகவலும் இல்லை, எந்த அறிகுறியும் இல்லை, அப்படியே மாயமாயிட்டாங்க எல்லாரும். அந்த நேரத்தில் அவ மனசை வருத்திட்டு இருந்த ஒரே விஷயம் கடைசியாக தன்னோட தம்பி கிட்ட அவ பேசின வார்த்தைகள் தான். அவளுக்கு தன் தம்பி மேலே பாசம்தான். ஆனால் அவங்க கடைசியாக அவன்கிட்ட கடுமையான வார்த்தைகளை பேசிட்டாங்க. அது அவங்க மனசில் திரும்ப திரும்ப வந்து தொந்தரவு செஞ்சுது. அதனால் அவங்க இப்படி ஒரு சபதம் எடுத்தாங்க, இனி என் வாழ்க்கையில் நான் யார்கிட்ட பேசினாலும் அதுவே என்னோட கடைசி வார்த்தையாக இருந்தாலும் அதுக்காக நான் வருத்தப்படாத மாதிரி பேசணும். இந்த ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாற்றிருச்சுன்னா, அவங்க அமெரிக்காவுக்கு போனாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி ஆறில் இறந்தாங்க. அவங்க சில அற்புதமான செயல்களை செஞ்சாங்க. சிகாகோவுக்கு பக்கத்தில் எங்கேயோ ஒரு மருத்துவமனை கட்டினாங்க. அவங்க பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்தாங்க. நான் சொல்கிறது, நீங்கள் ரொம்ப கொடூரமான சூழ்நிலைகளுக்கு உட்படுத்தப்பட்டாலும் அந்த அனுபவத்தை பயன்படுத்தி நீங்கள் இன்னும் சிறந்த மனிதராக உங்களை ஆக்கிக்கலாம். இல்லை அந்த அனுபவத்தினால நீங்கள் ரொம்ப மோசமான குளறுபடியாகவும் ஆகலாம். அதனால் உங்களுக்கு ஏதோ ஒன்று வலியை தரும்போதெல்லாம் ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, அதனால் நீங்கள் காயப்படலாம், இல்லை நீங்கள் விவேகமாகலாம். தேர்வு உங்களுடையது. வாழ்க்கையோட ஆரம்பத்திலேயே எந்த அளவுக்கு அதிக வலிகளை சந்திக்கிறீங்களோ அந்த அளவு விவேகமானவராக நீங்கள் மாறி இருக்கணும் இல்லையா? ஆனால் துரதிருஷ்டமாக பெரும்பாலான மக்கள் அதனால் காயமடைகிறாங்க. இது எதனாலன்னா, மக்களுக்கு தங்களோட புத்திசாலித்தனத்தையே தங்களுக்கு எதிராக திருப்பிக்க ஏதோ ஒரு சாக்கு வேணும், அவ்வளவுதான். அதுவும் உங்களை சுற்றி இருக்கிற உலகம் உங்களுக்கு எதிராக திரும்பிச்சுன்னா உங்கள் புத்திசாலித்தனம் உங்களுக்காக நிற்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா?
இந்த அதீத போட்டிமிக்க சூழல்ல இருக்கிறதுனால நான் சில சமயங்கள்ல என்னை நானே கேள்வி கேட்டுக்கிறேன், நான் இன்னும் அதிக போட்டி மனப்பான்மையோட இருக்கணுமோ?
தங்களுடைய திறனை பற்றி சுத்தமாக தெரியாதவங்க தான் போட்டி மனப்பான்மையோடு இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஒரே சந்தோஷம் இன்னொருத்தரை விட ஒரு படி மேலே இருக்கிறது தான். ஏன்னா நான் ஏன் இதை உங்ககிட்ட சொல்கிறேன்னா, யாரோ ஒருத்தரை விட நீங்கள் சிறந்தவராக இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா நீங்கள் மற்றவங்களோட தோல்விகளை ரசிக்கிறீங்க. இதை நான் நோயின்னு சொல்கிறேன். இது வெற்றி இல்லை.
You
ஒரு உயிராக நீங்கள் முழுவீச்சில் இருக்க விரும்புகிறீங்களா? உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. இந்த படைப்பில் எல்லா உயிரும், புழு பூச்சியிலிருந்து பறவை, விலங்கு, செடியும் மரமும் கூட எல்லாமே முடிஞ்ச அளவு முயற்சிக்கிறாங்க இல்லையா? நீங்களும் முயற்சிக்கிறீங்க. ஆனால் உங்கள் பின்னால் யாராவது இருக்கிறாங்களாங்கிற கவலை உங்களுக்கு எதுக்கு? உங்களை விட இன்னொருத்தர் குறைவாக இருக்கிறது உங்களுக்கு ஏன் அவ்வளோ சந்தோஷத்தை தருது? எல்கேஜி படிக்கிற காலத்திலிருந்தே இந்த நோயை மனித மனசுக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. இதுதான் இந்த பூமியில் எவ்வளவோ கசப்பை ஏற்படுத்துது, எல்லா பக்கமும் ரொம்ப அசிங்கமான சூழ்நிலைகளை உருவாக்குது. ஆனால் நாம் அதிலிருந்து கற்றுக்கிற மாதிரி தெரியலை. இதை நம்ம கல்வின்னு சொல்கிறோம், போட்டின்னு சொல்கிறோம், அப்படி இல்லை.
சமூகம்னு சொல்கிறோம்.
இது வாழ்க்கையை முட்டாள்தனமாக கையாளுற வழி. ஏன்னா முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த மாதிரி திறமையோடு வந்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முழுமையான மனிதராக மலருவீங்களா மாட்டீங்களா?
அதுதான் ஒரே கேள்வி. இதுக்கு சூழலுக்கு தேவையான ஊட்டத்தை தொடர்ந்து தர்றதை தவிர வேற எதுவும் தேவையில்லை. அந்த நபருக்கு கூட எதுவும் தேவையில்லை. ஒரு செடி வளரணும்னு நீங்கள் விரும்பினா நீங்கள் அந்த செடிக்கு எதுவும் செய்ய தேவையில்லை. நீங்கள் மண்ணையும் சுற்றுப்புறத்தையும் சூழலையும் கவனிச்சா போதும். ஒரு மனிதருக்கும் கவனிச்சுக்க வேண்டியது அவ்வளோதான். ஒவ்வொரு மனிதனும் தன்னோட முழுத்திறனுக்கு வெளிப்படுறதுக்கு தேவையான மாதிரி சூழ்நிலையை கவனிச்சுக்கிட்டா போதும்.
இளைஞர்களா ரொம்ப பரவலா நாங்க பார்க்குற விஷயம் இது.
இந்த கஞ்சா, மது, கெட்ட பழக்கங்கள் இதெல்லாம் பாப் கலாச்சாரத்திலிருந்து எங்க மேல திணிக்கப்படுது. நாங்க என்ன செய்யறது?
இந்த கேள்வி எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்திய இளைஞர்கள் என்கிட்ட எப்பவும் கேட்கறது இதைத்தான். சத்குரு, அரசாங்கத்தில் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, நீங்கள் ஏன் எங்களுக்காக கஞ்சாவுக்கு சட்டத்தில் அனுமதி வாங்கி தரக்கூடாது? நான் சொன்னேன், ஏன் கஞ்சா மட்டும், கொக்கைனுக்கும் அனுமதி வாங்கிடலாம். மெத் வேணுமா, அதுக்கும் அனுமதி வாங்கிடும். என்ன பிரச்சனை? பிரச்சனை இதுதான். அவங்கள நான் கேட்டேன், நான் உங்களை விமானத்தில் கூட்டிகிட்டு போகிறேன்னு வச்சுக்குவோம். நான் உரிமம் பெற்ற ஒரு பைலட். நான் வேணாம், உங்களுக்கு வேற ஒரு பைலட் ஏற்பாடு செய்வோம். ஒரு சின்ன விமானத்தில் உங்களை அற்புதமான சவாரிக்கு கூட்டிகிட்டு போவோம். ஆனால் பைலட் கஞ்சா போட்டுட்டு வந்திருந்தா நீங்கள் அதில் பறக்க விரும்புவீங்களா? மாட்டீங்க. அவங்க மாட்டோம்னு சொல்லலை, அவங்க யோசிச்சாங்க. ஏன்னா அவங்க போதை ஏறுனா பறக்கிறதா நினைக்கிறாங்க. அப்புறம் நான் சொன்னேன், சரி உங்களுக்கு புரியல, உங்களுக்கு ஒரு பெரிய அறுவை சிகிச்சை தேவைப்படுது. அதை செய்கிற மருத்துவர் கஞ்சா போட்டுட்டு வர்றாரு. அப்படிப்பட்ட அறுவை சிகிச்சை வேணுமா? வேண்டவே வேணாம். அப்போ அது புலன்களோட ஆற்றலை குறைக்குதுன்னு உங்களுக்கு புரியுது. உங்கள் புலன்களோட ஆற்றலை குறைச்சா உங்கள் வாழ்க்கை தாழ்ந்து போகுதா மேலே போகுதா? தாழ்ந்து போகுது. அதனால இனி நீங்கள் ஹை ஆகிறதா சொல்லவே கூடாது. நான் கஞ்சா எடுத்து தாழ்ந்துட்டேன்னு தான் சொல்லணும். இது எனக்கு நெறிமுறை சார்ந்த பிரச்சனை இல்லை. எனக்கு எந்த நெறிமுறையும் இல்லை. ஆனால் வாழ்க்கை வேலை செய்யணும் இல்லையா? இப்போ என் கண் பார்வை மங்கி போனால் நான் இன்னும் நல்லா வாழுவேனா? நான் கேட்குறேன். என் மனம் மங்கி போனால் நான் இன்னும் நல்லா வாழுவேனா? மக்கள் ஏன் புலன்களோட உணர்திறனை குறைக்கிறதால வாழ்க்கை ஹை ஆகுதுன்னு நினைக்கிறாங்க? இல்லை, அப்படி ஆகாது. அது அப்படி ஒரு மாயையைத்தான் உருவாக்குது. அதுக்கு நீங்கள் விலை கொடுப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த கட்டத்தில் உங்கள் புலன்களை உயர்த்துற விஷயங்களை நீங்கள் தேடணும். புலன்களை மங்கச் செய்கிற விஷயங்கள் இல்லை, இல்லையா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்க, நான் உங்களுக்கு ஒரு வழி காட்டுறேன். என் கண்களை பாருங்க, நான் எப்போதும் போதையில் இருக்கிறேன். ஆமாம், என்ன பாருங்க, ஒரு போதைப் பொருளையும் தொட்டதில்லை. ஏன்னா பூமியிலேயே மிகப்பெரிய ரசாயன தொழிற்சாலை இங்கே இருக்குது.
கேள்வி இதுதான், நீங்கள் பரவசத்தில் இருக்கீங்களா பதட்டத்தில் இருக்கீங்களா? இதை தீர்மானிக்கிறது நீங்கள் இதை சிறப்பாக நிர்வகிக்கிறீங்களா இல்லை மோசமாக நிர்வகிக்கிறீங்களா அப்படிங்கிறது தான். நீங்கள் மோசமான நிர்வாகியாக இருந்தால் நீங்கள் வெளியே இருந்து ரசாயனங்களை இறக்குமதி செய்கிறீங்க. நீங்கள் நல்ல நிர்வாகியாக இருந்தால் நீங்கள் உங்கள் விருப்பப்படி இதை நடத்துவீங்க, எப்பவும் பேரானந்தமாக இருப்பீங்க.
நம்மளை சுத்தி நிறைய மனிதர்கள் இருந்தாலும் ஒருத்தங்களுக்கு சொந்தமா இருக்கிற உணர்வில்லாம இருக்கிறோம். நம்மளை யாரும் ஏத்துக்காத மாதிரி, நேசிக்காத மாதிரி உணர்றோம். இந்த அதிருப்தியையும் தனிமையையும் எப்படி கையாளறது?
நீங்கள் ஆனந்தம்னு சொல்கிறது ஒரு வித ரசாயனம், துயரம்ன்றது இன்னொரு ரசாயனம், மன அழுத்தம்ன்றது ஒரு ரசாயனம், பதட்டம்ன்றது ஒரு ரசாயனம், வேதனைன்றது ஒரு ரசாயனம், பரவசம்ன்றது ஒரு ரசாயனம், எக்ஸ்டசி உங்களுக்கே தெரியும், அது வேற விதமான ரசாயனம். அதனால் உங்கள் வாழ்க்கை அனுபவத்துக்கு ஒரு ரசாயன அடிப்படை இருக்குது. இப்போ நீங்கள் என்னை போல பேரானந்தத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்குவோம். உங்களை சுற்றி யார் இருக்கிறாங்க யார் இல்லைன்னு நீங்கள் கவலைப்படுவீங்களா? அவங்க இருக்கிறாங்கன்னா அற்புதம், அவங்க போனாலும் அற்புதம். ஏன்னா உங்கள் வாழ்க்கை அனுபவத்தை உங்ககிட்ட என்ன இருக்குது என்ன இல்லைன்றது இனி தீர்மானிக்காது. அது மக்கள், பொருட்கள், உணவு, இது அதுன்னு எதுவாக இருந்தாலும் அது தீர்மானிக்காது. நீங்கள் இருக்கிற விதத்தை உங்களுக்கு வெளியே இருக்கிற எதுவும் தீர்மானிக்காத போது தனிமைன்னு எதுவும் இருக்காது. ஆனால் நீங்கள் தனியாக இருக்கிறத ரசிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, இந்த சின்ன வயசில் இதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைன்னாலும் இந்த உடம்புக்குள்ளே நீங்கள் எப்போதும் தனியாக தான் இருக்கீங்க இல்லையா? நீங்கள் இன்னொருத்தரோட கலந்து பேசினாலும் கலவி கொண்டாலும் வேற என்ன செஞ்சாலும் இந்த உடலில் நீங்கள் தனியாக தான் இருக்கீங்க. ஆமாவா இல்லையா? இந்த தனிமையை நீங்கள் கையால் கற்றுக்கலன்னா நீங்கள் வாழ்க்கையை பற்றி எதுவும் கற்றுக்கல. இதுதான் ரொம்ப அழகானது. வாழ்க்கையை பற்றின ரொம்ப அழகான விஷயம் இதுதான். வேற யாராலையும் இங்கே வர முடியாது. இது என்னுடைய இடம். இதுதானே ரொம்ப அழகானது. யாரும் என்னை ஆக்கிரமிக்க முடியாது. அவங்க என்னை கைப்பற்றலாம், என்னை சித்திரவதை செய்யலாம், பல விஷயங்கள் செய்யலாம், ஆனால் என்னை ஆக்கிரமிக்க முடியாது. ஏன்னா எனக்கு ஒரு இடம் இருக்குது. இதுதானே உங்கள் வாழ்க்கையோட ரொம்ப அற்புதமான அம்சம். அதுக்கு போய் கஷ்டப்படாதீங்க. அதுதான் ரொம்ப அழகான விஷயம்.
அடிக்கடி வாழ்க்கையில் பாதைகள் பிரியும் இடத்துல ரெண்டு விஷயங்களுக்கு இடையில ஒன்றை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நான் என்ன செய்யணும் சத்குரு?
நாம் இதை புரிஞ்சுக்கணும். கல்வி, தொழில், துணையை தேர்ந்தெடுக்கிறது, திருமணம், இப்படி பல்வேறு கட்டங்களில் எதை செய்யறது சிறந்ததுன்னு மக்கள் எப்பவும் யோசிக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உலகத்தில் செய்யறதுக்கு சிறந்த விஷயம்னு எதுவும் இல்லை. உண்மையாகவே செய்யறதுக்கு சிறந்த செயல்னு எதுவும் இல்லை. நீங்கள் ஒரு சாதாரண விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அதில் போட்டால், உங்களையே அதுக்குள்ளே வீசினா அது மகத்தான விஷயமாக முடியும். இதுதான் சிறந்ததா? இல்லை, எல்லாத்துக்கும் சிறந்ததுன்னு எதுவும் இல்லை. ஏன்னா எது சிறந்ததுன்னு நீங்கள் எப்படி தீர்மானிப்பீங்க? நான் செய்யறது சிறந்ததா இல்லை நீங்கள் செய்யறது சிறந்ததா? அப்படி எதுவும் இல்லை. ஆன்மீக செயல்முறை சிறந்ததா இல்லை ரசாயன பொறியியல் சிறந்ததா? இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறதே முட்டாள்தனமானது இல்லையா? ஆனால் என்னன்னா, உங்கள் உயிரையே ஏதோ ஒன்றுக்காக கொடுத்தா அது மகத்தான விஷயமா ஆகலாம். அதனால் சிறந்த விஷயங்களை தேடாதீங்க. அப்படி செஞ்சால் எப்போதும் சிறந்தது எதுன்ற சிந்தனையிலேயே உங்கள் வாழ்க்கையை வீணாக்குவீங்க. மக்கள் என்கிட்ட இப்படி வருவாங்க, அவங்களுக்கு திருமணமாகி முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது, மூணு நாலு குழந்தைங்க இருக்கிறாங்க. சத்குரு, நான் சரியாகத்தான் தேர்ந்தெடுத்தேனான்னு தெரியல. நான் சொன்னேன், நீங்கள் யோசித்த மாதிரி தெரியல, நீங்கள் செயலில் இறங்கிட்டீங்க, நாலு குழந்தைங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கலாம், எது சிறந்தது எது சிறந்தது, எல்லாத்துக்கும் சிறந்ததுன்னு எதுவும் இல்லை. எதில் நம்ம இதயத்தையும் உயிரையும் போட்டு செய்கிறோமோ அது மகத்தான விஷயம். அது வேற ஒருத்தங்க பார்வையில் ஒரு சாதாரண விஷயமா தெரியலாம், ஆனால் நம்ம அனுபவத்தில் அது மகத்தானது. அதைத்தான் நாம் செய்யணும்.